தொழிலாளர்களுக்கு நியாயமாக வழங்கப்பட வேண்டிய உரிமைகளும் அதிகாரங்களும் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். தொழிலாளர்களுக்கு நியாயமான ஊதியம், விடுமுறை, எட்டு மணி நேர பணிக்காலம், ஓய்வூதியம் உள்ளிட்ட சமூக பாதுகாப்புகள் என அனைத்தும் வழங்கப்பட வேண்டும் என அன்புமணி வலியுறுத்தியுள்ளார்.
பா.ம.க நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள தொழிலாளர் நாள் வாழ்த்துச் செய்தியில், உழைக்கும் வர்க்கத்தின் அடிப்படை உரிமைகளை வலியுறுத்தவும் நினைவு கூறவும் ஏற்படுத்தப்பட்ட மே நாளை கொண்டாடும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். காலவரையின்றி அடிமைகளைப் போல உழைப்பாளர்கள் வேலை வாங்கப்படுவதை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளில் பல நூற்றாண்டுகளாக தொழிலாளர்கள் நடத்திய போராட்டம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்து ஒன்பதாம் ஆண்டில் வெற்றி பெற்றது. இதைத் தொடர்ந்து அந்த ஆண்டின் ஜூலை பதினான்காம் தேதி பாரிஸில் கூடிய உலக தொழிலாளர்கள் மே ஒன்றாம் தேதியை உலக தொழிலாளர் நாளாக அறிவித்தனர். இந்தியாவிலும் அதே நாளில் தொழிலாளர் நாள் கொண்டாடப்பட்டது என்பதும் முதல் கொண்டாட்டம் சென்னையில் நடந்தது என்பதும் வரலாறு. இந்தியா உலக அரங்கில் நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அதற்கான முதுகெலும்பாக திகழ்பவர்கள் பாட்டாளிகள்தான். உலகின் ஆக்கும் சக்தி பாட்டாளிகள்தான். பாட்டாளிகள் இல்லாவிட்டால் இந்த உலகம், இந்த மாநிலம் இயங்காது. ஆனால் உழைக்கும் பாட்டாளிகளுக்கு அங்கீகாரம் வழங்கப்படுவதில்லை என்பதுதான் உண்மை. அரசு துறைகளில் நிலையான பணியிடங்கள் அனைத்தும் படிப்படியாக ஒழிக்கப்பட்டு ஒப்பந்த அடிப்படையிலும் குத்தகை அடிப்படையிலும் பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்களுக்கு நியாயமான ஊதியம் உள்ளிட்ட எந்த உரிமைகளும் வழங்கப்படுவதில்லை. அவர்களின் உழைப்பு சுரண்டப்படுகிறது. அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியம் தொடர்ந்து மறுக்கப்படுகிறது. அமைப்பு சாராத தொழிலாளர்களுக்கு சமூக பாதுகாப்பு, குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் மே முதல் நாளில் பாட்டாளிகள் நாள் கொண்டாடப்படுவதன் நோக்கமே போராடி பெற்ற தொழிலாளர்களின் உரிமைகளை அனைவரும் நினைவில் கொள்ள வேண்டும் என்பதுதான். இதை மனதில் கொண்ட அமைப்பு சாரா தொழிலாளர்கள் முதல் அரசு ஊழியர்கள் வரை அனைத்து தரப்பு மக்களும் நியாயமாக வழங்கப்பட வேண்டிய உரிமைகளும் அதிகாரங்களும் வழங்கப்பட வேண்டும். அதை உறுதி செய்வதற்காக, போராடுவதற்காக இந்நாளில் பாட்டாளிகள் அனைவரும் உறுதி ஏற்போம் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பா.ம.க தலைவர் anbumani ramadoss வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், மே நாளை கொண்டாடும் உலகமெங்குமுள்ள பாட்டாளிகளுக்கு தொழிலாளர்கள் நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தேனீக்கள் எவ்வாறு காடுகள் தோறும் தோட்டங்கள் தோறும் சுற்றிச் சுழன்று தேனை சேகரித்து வந்து தேன் கூடுகளை அமைக்கின்றனவோ அதேபோல்தான் தொழிலாளர்கள் இந்த உலகின் முன்னேற்றத்திற்கு தேவையான அனைத்து கட்டமைப்புகளையும் உருவாக்கியுள்ளனர் என குறிப்பிட்டுள்ளார். உழைப்பாளர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை என்பதுதான் உண்மை. அவர்கள் அனைத்து உரிமைகளும் வாழ வேண்டும் என்பதே எனது நோக்கம்.
உலகம் வளர வளர உழைப்பாளர்களும் வளர வேண்டும் என்பதுதான் இயற்கை நியதி. ஆனால் களச்சூழல் அத்தகையதாக இல்லை. உலகம் முன்னேறிக் கொண்டே இருக்கிறது, பெருநிறுவனங்கள் வளர்ந்து கொண்டே செல்கின்றன. ஆனால் இந்த வளர்ச்சிக்கு காரணமான தொழிலாளர்களின் நிலை மட்டும் மாறவில்லை. அவர்கள் இன்னும் சுரண்டப்பட்டு கொண்டேதான் இருக்கின்றனர். உலகம் பல்வேறு தளைகளிலிருந்து விடுதலை பெற்று வரும் நிலையில் தொழிலாளர்களின் விலங்கு மட்டும் உடையவில்லை. உழைக்கும் தொழிலாளர்களுக்கு உரிமைகளை வழங்குவதுதான் உண்மையான சமூக நீதியாகும். தொழிலாளர்கள் வலிமையாக இல்லாவிட்டால் அவர்களை அடிப்படையாக வைத்து கட்டப்பட்ட எந்த சாம்ராஜ்யமும் சரிந்துவிடும். இதை உணர்ந்து தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய நியாயமான ஊதியம், விடுமுறை, எட்டு மணி நேர பணிக்காலம், ஓய்வூதியம் உள்ளிட்ட சமூக பாதுகாப்புகள் என அனைத்தும் வழங்கப்படுவதை அரசுகள் உறுதி செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் நூற்று முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு முன்னெடுக்கப்பட்டது போன்ற போராட்டத்தை மீண்டும் முன்னெடுக்க பாட்டாளிகள் அனைவரும் தயாராவோம் என்று கூறி மீண்டும் ஒருமுறை நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் என அன்புமணி தெரிவித்துள்ளார். இதேபோல பா.ம.க கௌரவ தலைவர் ஜி கே மணி வெளியிட்டுள்ள அறிக்கையில் அனைத்து வகையான தொழிலில் ஈடுபட்டு வரும் தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். தொழிலாளர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு பெற்று குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக வாழ வாழ்த்துவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.